ஹாய், ஹலோ, வணக்கம். நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போறது நிலா பிரகாஷின் ஒரு வழி தணத்தல் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் கிருத்திகா. அத்தியாயம் ஐந்து. முகிலினி இம்முறை அவனை வைத்த கண் வாங்காது பார்த்து நின்றாள். கதிரோன் அவளது பார்வை எப்படி எடுத்துக்கொள்வது என திகைத்து நின்ற இருவரும் ஒரே கேள்வியை சிறிது மாற்றி கேட்டுக்கொண்டனர். உங்களுக்கு அக்கா இருக்காங்களா? உங்களுக்கு தம்பி இருக்காங்களா? இருவரும் கேட்டுவிட்டு மேலும் ஆச்சரியமாகி நின்றனர். நீங்க இந்தியாவா? இல்ல உங்க பேர் என்ன என்ற கேள்விகளை தாண்டி அவர்கள் இருவருக்கும் அப்பொழுதே இருவருக்கும் சகோதர சகோதரிகள் இருக்கிறார்களா என்பதை அறிந்து கொள்வதே முக்கியமாக இருந்தது. முகிலினியின் கேள்விக்கு பின்னான ஆர்வம் வேறாக இருக்க, கதிரோனின் கேள்விக்கு பின்னான காரணம் காதலாக மட்டுமே இருந்தது. அவனை இப்படி ஒருத்தி ஈர்த்து பித்தாக அடித்ததில்லை இதுவரை ஒருவரும். அதென்ன இப்படி ஒரு சொல்லாடல் காதலை சொல்லும்போது மட்டும் எடுத்தாளப்படுகிறது என வாசகர் கேள்விகள் தொடுக்கலாம். உண்மையில் உயிர் தொடும் தீண்டலுக்காக எப்பொழுதும் ஒரு தேடல் இருப்பிலேயே இருக்கிறது. அது காண பெறுகையில் இல்லை உணரும் நொடியில் மாயமோ காயமோ ஏதோ ஒரு அதிசயம் நிகழ்கிறது. அப்பொழுதுதான் முகிலினி கதிரோனை கண்டான். செஃப் உடையில் விற்பனையாளராக அந்த உடையில் நின்று இருந்தான். இப்போது கதிரோன் பேசினான். சாரி, என் பேர் கதிரோன். இங்க சின்னதாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்தியாவில் உங்களை மாதிரியே ஒருத்தரை பார்த்துருக்கேன். சினிமாவில் வர மாதிரி உங்ககிட்ட பேசுறதுக்காக பொய்யெல்லாம் சொல்லலை. இல்லை, அப்படி பார்த்தா நானும் அதே கேள்விதானே கேட்டேன். முகிலினி புன்னகைக்க அது கதிரோனின் முகத்திலும் பரவியது. இந்தியாவில் என்ன மாதிரியே பார்த்துருக்கீங்களா? முகிலினி அவனை நோக்கி கேட்டாள். ஆமா, கேரளால ஒரு ரெசார்ட்ல, அப்புறம் ஒரு பார்ட்டில, அப்படியே உங்களை மாதிரி. கதிரோன் முகிலினிக்கு பதில் சொல்ல, ரெசார்ட் சரி, பார்ட்டியிலா? முகிலினி மனதில் பரவிய கேள்வியை முகத்தில் காட்டாது மேலும் கேட்டாள். அது ஏன் மாதிரி? இந்தியாவில் இருக்கிறவங்க பாரிஸ் வர மாட்டாங்களா? அவளது கேள்வியில் அன்று காலை சுகுமாரன் அனுப்பிய வாய்ஸ் மெசேஜ் நினைவு வந்தது. கதிர், அந்த பொண்ணு அப்பாவோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு பொண்ணாம். கல்யாணம் ஆயிடுச்சு கதிரா, ஒரு பையன் கூட இருக்கானாம். இங்கதான் கேரளால இருக்காங்க. அப்பா வர வாரம் அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு இருக்கார். வந்ததும் இன்னும் டீட்டெயிலாக சொல்றேன். சாரிடா மாப்பிள்ள, உன் லவ் என் பார்ட்டியில புட்டுக்குச்சு. ஓ, அன்னைக்கு பார்த்தா அவளே தானா? சுகுமார் அவ கேரளால இருக்கா, வர வாரம் வீட்டுக்கு வரதா சொன்னா. டே சுமார் மூஞ்சி குமாரு, யாரை பத்திடா சொன்ன புறம்போக்கு. கதிரோன் அவனை சமாளிக்கதான் பார்த்த காட்சியை கதைத்தான். சாரி, நீங்களா இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அங்க கையில குழந்தையோட இருந்தீங்க, கூட உங்க ஹஸ்பண்டோட. முகிலினி அவனது பதிலில் அன்று தியோடருடன் சென்ற பார்ட்டி நினைவு வர அவனை நோக்கினாள். அவனோ அவள் பின்னே அவளது கற்பனை குடும்பத்தை தேடிக் கொண்டிருந்தான். ஹலோ, நீங்க நினைக்கிற ஹஸ்பண்ட் பையன் எல்லாம் எனக்கு இல்ல. அது என் ஃப்ரெண்டு தியோடர், அது அவன் பையன். என் பேர் முகிலினி. அவள் சொல்லி புன்னகைக்க கதிரோன் தான் இரு வாரமாக சுமந்த இதயத்தின் சிலுவையை வெறும் இதழ் வளைவில் அவள் இறக்கிவிட்டதாக உணர்ந்தான். சரி, நீங்க ஏன் எனக்கு தம்பி இருக்கானான்னு கதிர் கேட்க முகிலினி பதிலளித்தாள். உங்களுக்கு நிலவண்ணி யாராவது தெரியுமா?
கதிர் அவளது கைகளில் இருந்த ஆர்டரை பார்த்தவன் சில நொடிகள் யோசனையில் ஆழ்ந்தவன் பின் முகிலினியின் பேச்சில் மீண்டு வந்தான். நான் முகிலினி, ஹாஸ்பைஸ் நர்ஸ். எனக்கு தெரிஞ்ச பையன் உங்க சாயல்ல இருப்பான், அதான் கேட்டேன். நீங்க இங்க? முகிலினி கேள்வியாக கேட்க, நான் இங்க தான் ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்றேன் கதிர் உரைக்க முகிலினி அவனது பதிலை நிறைவு செய்தாள். ஓ, அப்ப அது நீங்க இல்ல. அவ்வளோ பெரிய பணக்காரன், முக்கியமா ரஞ்சினியின் மகன் இந்த சிறிய கடையில் வியாபாரியாக நிற்க வாய்ப்பில்லையே. முகிலினி யோசிக்க கதிர் கேட்டான். அந்த பையன் என்ன மாதிரி இருப்பானா? ம், உங்களை மாதிரி இல்லை, உங்களை விட இன்னும் அழகா இருப்பான். So sweet boy. Mugilini சொல்ல கதிருக்கு சிரிப்பும் மெலிதான பொறாமையும் ஒருங்கே வந்தது. அவன் மேலும் பேசுவதற்குள் கை கடிகாரத்தில் மணியை பார்த்தவள் விமான நிலையம் செல்ல நேரமாகும் என்பதை உணர்ந்து கிளம்பினாள். நான் கிளம்புறேன், வாய்ப்பிருந்தா மீண்டும் பார்க்கலாம். முகிலினி செல்ல கதிர் ஒன்றும் பேசாத அவளுக்கு கையசைத்து நின்றான். அவன் தன்னிடம் எந்த தகவலையும் கேட்காது மீண்டும் எப்போ எப்படி சந்திக்கலாம் என பேச முயற்சிக்காது இருந்தது முகிலினிக்கு சின்ன ஏமாற்றத்தையே கொடுத்தது. கதிரோனோ அவள் செல்வதை பார்த்து கொண்டு இருந்தவன் அவள் வெளியில் இருந்து மறைந்ததும் தனது ஏர்பானை கழட்டி கீழே வைக்க அவனது நண்பன் பிலிப் கடையின் விற்பனை மேஜை தாண்டி வெளிவந்தான். யாருடா அந்த பொண்ணு? அவன் ஆங்கிலத்தில் வினவ கதிரோன் புன்னகையுடன் பதிலளித்தான். இனிமேதான் தெரிஞ்சுக்கணும். அதே சமயம் முகிலினி விமானத்தில் வெகு சீக்கிரமாகவே சுவிஸ் வந்திருந்தாள். வந்ததும் நேராக நிலவன் இல்லம் வந்தவள் தனது அறையில் குளித்து உடை மாற்றி இரவு நிலவனை கவனித்துக் கொள்ளும் பொறுப்புக்கு வந்தாள். சாண்ட்ரா அவளை ஓய்வெடுக்க சொல்லியும் அவள் அதற்கு மறுப்பு தெரிவித்து நிலவனின் அருகில் வந்து அமர்ந்தாள். மறுநாள் நிலவன் துயில் எழுகையில் அவன் முன் தனக்கே உரிய புன்னகையுடன் அமர்ந்திருந்த முகிலினியைக் கண்டு நிலவனுக்கும் புன்னகை அரும்பியது. அவன் எழுந்ததும் சமீமா எனும் செவிலியர் அவனுக்கு அன்றாட பணிவிடை செய்து முடிக்க ஒரு மணி நேரம் கழித்து முகிலினி அவனுக்கு மருந்துகளை கொடுத்தாள். அவனுக்கு மாத்திரை என்றாலே பிடிக்காது. இரு வருடத்திற்கு முன்பு அந்த வாசனை கண்டு முகம் சுளித்தவன் இன்று அதனால் தான் உயிர் வாழ்கிறான். நிலவன் கண்களை இறுக மூட அழகான இசை அவன் காதுகளை நிரப்பி இதயத்தை வருடியது. அவனுக்கு பிடித்த இசைக்கலைஞன் சாம் ஸ்மித்தன் you are my desire பாடல் ஒலித்தது. அடுத்து ஸ்டே வித் மீ பாடல் ஒலிக்க நிலவன் முகிலினியை கேட்டான். உனக்கு சாம் ஸ்மித் பிடிக்குமா? பிடிக்கும். I am good at saying goodbyes ரொம்ப பிடிச்ச பாட்டு. நிலவனின் கேள்விக்கு முகிலினி பதிலளிக்க நிலவன் மீண்டும் கேள்வி கேட்டான். சாம் ஸ்மித் ரீசண்டா இருக்கிற அப்பியரன்ஸ் பத்தி என்ன நினைக்கிற? சாம் ஸ்மித் பெண் உடையில் தோன்றியிருந்ததை சொல்லுகிறான். மிக மிக ஆபாசமான பெண் உடையில் சாம் ஸ்மித் பாடிய பாடல்தான் சமீபத்திய ஒன்று. உணவு, உடை, நம்பிக்கைங்கிற அடிப்படை விஷயங்களை அடுத்தவங்க கருத்து சொல்ல என்ன இருக்கு நிலவன்? யார் எப்படி இருக்கணுங்கிற விதிய நம்ம விருப்பு வெறுப்புக்கு போட்டுக்கலாம் நிலவன். பிடிச்சிருந்தா ரசிக்கலாம், பிடிக்கலனா விலகிடலாம். நம்ம கருத்தை அங்க திணிக்க கூடாது. அவன் அவனுக்கே உரிய தனி மனுஷன். எனக்கு அவன் இசை பிடிக்கும். அவனை பார்க்க பிடிக்கலனா கண்ணை மூடிண்டு கூட இசையை கேட்பேன். முகிலினி சொல்லி முடிக்க நிலவன் அவள் பதிலளிக்க தடுமாறி நிற்கும் மறு கேள்வி கேட்டான்.
தவிர்க்க முடிஞ்ச மனுஷங்கன்னா பரவாயில்ல, தவிர்க்க முடியாத ஒருவனா என்ன பண்ணுவ? இதே டைலாக் பேசுவியா? தனி மனித சுதந்திரம் தப்பே இல்லைன்னு பேசுவியா? முகிலினி ஒரு நிமிடம் தடுமாற நிலவன் வெற்றி பெற்ற பார்வையில் பேசினான். இங்க எதுவுமே அவனவனுக்கு நடக்கும் வரை தப்பு இல்லை. Judgmental people, broad minded people எல்லாமே இங்க முகமூடிதான். மனுஷங்களோட முகமூடி இல்லாத முகம் ரொம்ப ரொம்ப அருவருப்பானது முகில். நிலவன் சொல்லிவிட்டு சாண்ட்ராவை அழைத்து தனது நூலகத்திற்கு அழைத்து செல்ல பணித்தான். அவன் அடிக்கடி புத்தகங்களுடன் நேரம் செலவிட்டான். ஒரு மாதமாக அவன் உடல்நிலை மோசமாக இருக்க நூலகம் செல்லவில்லை. கதை சொல்லி மென்பொருளில் ஒலி புத்தகம் கேட்டுக்கொண்டே இருப்பான். அவன் நூலகம் சென்ற அரை மணி நேரத்தில் முகிலினி அங்கு சென்றாள். மனிதரின் உள்ளத்தின் அழகும் எண்ணமும் அவரது புத்தகத் தேர்வில் தெரிந்து கொள்ளலாம். நிலவனை பற்றி அவனது புத்தகங்கள் கூறும் விளக்க உரையை கேட்க அவ்விடம் சென்றாள் முகிலினி. நிலவன் புத்தகங்கள் எதையும் எடுக்காது அங்கிருந்து புத்தகங்களை விரித்து கொண்டு சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்தான். முகிலினி அந்த புத்தக அலமாரிகளை தேட அங்கே அதிகம் ஆங்கில நூல்கள், தொழில், தகவல் தொழில்நுட்பம், தனிமனித மேலாண்மை பற்றிய புத்தகங்கள் நிறைந்திருந்தது. அதை பார்த்து கொண்டே அவனிடம் கேட்டாள் முகிலினி, வாசிக்கப்படாது இருப்பதே புத்தகங்களுக்கு செய்யும் மிகப்பெரிய அநீதி தெரியுமா? சரி, அப்படின்னா அந்த நாலாவது ரேக்கில் வெள்ளை அட்டையில ஒரு புக் இருக்கும், எடு. நிலவன் சொல்ல முகிலினி அதை தேட அங்கே தமிழ் புத்தகங்கள் இருந்தது. அவன் சொன்ன புத்தகம் கலீல் ஜிப்ரானின் கவிதைகள். அதில் புத்தக குறிப்பு அட்டை இருந்த பக்கத்தை எடுக்க நிலவன் அதை வாசிக்க சொன்னான். முகிலினி அதை உரக்க வாசித்தாள். உங்கள் குழந்தைகள் உங்களுடையவர்கள் அல்லர். வாழ்க்கையின் உயிர் சக்தி தன்மேல் உள்ள வேட்கையினால் தோற்றுவித்த மக்கள் அவர்கள். உங்களை ஊடகமாக கொண்டு அவர்கள் தோன்றினார்களே அன்றி உங்களிடமிருந்து அவர்கள் தோன்றவில்லை. குழந்தைகள் உங்களுடன் வசித்து வந்தாலும் உங்களை சேர்ந்தவர்கள் அல்லர். உங்கள் அன்பினை அவர்களுக்கு அள்ளி கொடுங்கள். ஆனால் உங்கள் சிந்தனைகளை அவர்கள் மீது திணிக்காதீர்கள். ஏனெனில் அவர்களுக்கென்று தனியாக எண்ணங்கள் உண்டு. அவர்கள் உடலுக்கு நீங்கள் உறைவிடம் கொடுக்கலாம், அவர்களது ஆன்மாக்களுக்கு அல்ல. ஏனென்றால் அவர்களது ஆன்மாக்கள் நாளை என்னும் மாளிகையில் வசிக்கின்றன. அத்தகைய மாளிகையில் நீங்கள் யாரும் கனவிலும் கூட நுழைய முடியாது. நீங்கள் அவர்களைப் போல இருக்க பிரயத்தனம் செய்யலாம், ஆனால் உங்களைப் போல அவர்களை மாற்ற முயலாதீர்கள். ஏனென்றால் முன்னோக்கி செல்வதே வாழ்க்கையின் தன்மை, பின்னடைந்து கெடுவதல்ல. குழந்தைகள் என்னும் உயர்மிக்க அம்புகளை செலுத்த பயன்படும் வில்லாக நீங்கள் இருக்க வேண்டும். கடவுள் எனும் வில்லாளி ஆதியும் அந்தமும் இல்லாத காலத்திடலில் கண்ணுக்கு புலப்படாத இலக்கினை நோக்கி அம்புகளை வேகமாக செலுத்த வில்லாகிய உங்களை தன் வலிமையெல்லாம் சேர்த்து வளைத்திடுவான். அவன் வளைக்கும் வளைப்புக்கு மகிழ்வோடு இணங்குங்கள். ஏனெனில் தன்னால் செலுத்தப்படும் அம்புகளின் மீது பேரன்பு கொள்ளும் இறைவன் அவனது ஆற்றலுக்கு இணங்கி நின்று உதவும் விற்களாகிய உங்கள் மீதும் அன்புடையவனாகவே இருப்பான். அவள் அதை வாசித்து முடிக்க நிலவன் கண்களை மூடி கேட்டுக்கொண்டு இருந்தவன் கலீல் ஜிப்ரானின் மற்றொரு அழகான கவிதை ஒன்றை உதிர்த்தான்.
அன்பு தருவதுமில்லை, பெறுவதுமில்லை. அன்பு சொந்தமானதும் இல்லை, சொந்தமாக்கிக் கொள்வதும் இல்லை. அன்புக்கு அன்பே போதுமானது. கலீல் ஜிப்ரான் எப்பேற்பட்ட கவிஞன்! நிலவன் சொல்ல வெளிப்படுத்த இயலா சோகத்தின் வலி மூடிய அவனது விழிகளில் இருந்து கண்ணீர் துளிகளாக அவனது கன்னங்களில் உருண்டோடியது. முகிலினி பதினாறு வயதில் இப்படி மனமுதிர்ச்சியாகும் அளவுக்கு என்ன வலிகளை இவன் தாங்கியிருக்கக்கூடும்? இந்த விபத்தை தாண்டி இவன் மனதிற்கு காயம் செய்த வேறொன்று எதுவாக இருக்கும்? முகிலினி சிந்தனை கொண்டவளாக நிற்க, அதே சமயம் மிலனின் மிக பெரிய பங்களாவில் ரஞ்சினி தனது பெரிய மகனின் தனிப்பட்ட அலுவலக அறையில் நுழைந்தார். யாரையுமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான், கேமரால கூட பார்க்க முடியல, நீயும் அவனை போய் பார்த்துட்டு வர மாட்டியா? அண்ணனும் தம்பியும் என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? அவரது கோபமான கேள்வியில் கணினி திரையில் இருந்து தலை நிமிர்ந்தான் கதிரோன். அத்தியாயம் ஐந்து நிறைவடைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து கதைகள் கேட்டு மகிழ Nila prakash Novels YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.